வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. குட்டீஸ், இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ வேதிப்பிணைப்பு ஓப்படைப்பு விடைகள் ninth standard science. ஓகேங்களா? ஸோ இதை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி தெரியல. ஒரு சில ஸ்கூல்ஸ்க்கு அலோவ் பண்ணுறாங்க, ஒரு சில ஸ்கூல்ஸ்க்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இனி வரப்போகிற நாட்களில் இது உங்களுக்கு இருக்கலாம், சரிங்களா? அதாவது ஒட்டுமொத்தமாக பயிற்சி ஒப்படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எப்பவுமே ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இது என்ன பண்ணுறாங்க, செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? செப்பரேட்டாக ஒவ்வொன்றும் ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் நம்ம வேதிப்பிணைப்பு ஒப்படைப்பு விடைகளை இதில் நம்ம பார்க்கலாம், ஓகேவா? ஓகே குட்டீஸ், ஏற்கனவே உங்களுக்கு பயிற்சித்தாள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும். ஓகே ரைட், பார்க்கலாம். ஸோ குட்டீஸ், நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு தேவையான அத்தனை வீடியோக்களும் வந்து சேரும், பெஸ்ட்டாக தான் வரும். ஸோ உங்களுக்கு தே அதாவது டெஸ்ட்டு மற்ற எல்லாமே அப்பப்போ கொடுக்குற அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய குட்டீஸ் பார்த்தீங்க அப்படின்னா போட்ட வீடியோக்கள் ஒப்படைப்பெல்லாம் நம்ம எல்லாமே எப்போவோ போட்டாச்சு. ஆனால் இப்போ கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் வீடியோஸ். ஓகேவா? ரைட், கொஸ்டின் பாருங்க. கார்பன் அணுவில் உள்ள இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, கார்பன் அணுவில் இருக்கக்கூடிய இணைதிறன் எலக்ட்ரான்களினுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர். கொஞ்சம் கொஸ்டின் பேப்பர் வந்து பிளர்ரா இருக்கும், கொஞ்சம் நான் படிக்கிறத காதில் வாங்கிக்கிட்டு ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இது பிரிண்டே இப்படி தான் இருந்துச்சு. சோடியத்தின் அணு எண் பதினொன்னு. அது ஒரு நெருக்கமான எலக்ட்ரானை, அதாவது ஒரு எலக்ட்ரானை இழந்து நெருக்கமான மந்த வாயுவின் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது, சரிங்களா? வேதி வினைகளில் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர் அயனியாக மாறக்கூடிய தனிமம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புளூரின். உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றும் பிணைப்பு என்ன பிணைப்பு? அயனி பிணைப்பு. உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே தோன்றக்கூடிய பிணைப்பு அயனி பிணைப்பு. சேர்மங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை. எந்த சேர்மங்கள்? எந்த சேர்மங்கள்? அயனி பிணைப்பு சேர்மங்கள் அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை கொண்டவை. சகப்பிணைப்பு எதன் மூலம் உருவாகிறது? எலக்ட்ரான் பங்கீடுதல் மூலம் உருவாகிறது. சகப்பிணைப்பு அப்படிங்கிறது எலக்ட்ரான் பங்கீட்டின் மூலம் உருவாகிறது. ஆக்சிஜனேற்றிகள் என்னன்னு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா எலக்ட்ரான் ஏற்பி என அழைக்கப்படுகிறது ஆக்சிஜன் ஏற்றிகள். ஓகே, வெளிக்கூட்டில் எட்டு எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் என்னன்னு சொல்றோம்? மந்த வாயுக்கள் அப்படின்னு சொல்றோம், சரியா? வெளிக்கூட்டுல எட்டு எலக்ட்ரான்களுடன் நிலைத்த எலக்ட்ரான் அமைப்பை பெற்ற தனிமங்கள் மந்த வாயுக்கள்.
அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. தனிமங்கள் எவ்வாறு மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் அமைப்பிற்கு மாறுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா, மந்த வாயுக்கள் தவிர மற்ற தனிம அணுக்கள் முழுவதும் நிரப்பப்படாத இணைதிறன் கூட்டை பெற்றிருக்கின்றன. ஒரு அணு அதன் இணைதிறன் எலக்ட்ரான்களை இணைதிறன் எலக்ட்ரான்களை இழந்து அல்லது பங்கீடு செய்து இணைவதன் மூலம் நிலையான மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் அமைப்பை பெறுகின்றன. ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் பிளரா இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான். ஓகேங்களா, இந்த இடத்துல இருக்கிறது எலக்ட்ரான்களை இழந்து. ஸோ பிளரா இருக்கிறதுனால இந்த இடத்துல நான் எழுதுறேன். சரியா? இங்கே இணைவதன் மூலம் அப்படின்னு வரும் சார். ஓகேவா? இந்த இடத்துல அமைப்பை. ஓகேவா? ஒரு அணு அதன் இணைதிறன் எலக்ட்ரான்களை இழந்து அல்லது பங்கீடு செய்து இணைவதன் மூலம் நிலையான மந்தவாயுக்களின் எலக்ட்ரான்களின் அமைப்பை பெறுகின்றன. அடுத்தது செகண்ட் கொஸ்டின் பாருங்க. சிசிஎல் கார்பன் டெட்ராகுளோரைடு இது நீரில் கரைவதில்லை, ஆனா என்ஏசிஎல் நீரில் கரைகிறது. காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சிசிஎல் அதாவது கார்பன் டெட்ராகுளோரைடு ஒரு முனைவற்ற சகப்பிணைப்பு மூலக்கூறாகும். சகப்பிணைப்பு சேர்மங்கள் நீர் போன்ற முனைவுகள் முனைவுள்ள கரைப்பான்களில் இவை எளிதில் கரைவதில்லை அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதாவது சகப்பிணைப்பு சேர்மங்கள் நீர் அப்படிங்கிறது நீர் போன்ற அந்த முனைவுள்ள கரைப்பான்கள்ல இது வந்து எளிதில் கரைவது இல்லை. இந்த எது? கார்பன் டெட்ராகுளோரைடு. ஓகேங்களா? என்ஏசிஎல் சோடியம் குளோரைடு. என்ஏசிஎல்ங்கிறது என்ன? சோடியம் குளோரைடு ஒரு அயனி மூலக்கூறு. அயனி சேர்மங்கள் நீர் போன்ற முனைவுள்ள கர கரைப்பான்கள்ல கரையக்கூடியவை. ஓகேவா? அடுத்து எண்ம விதியை எடுத்துக்காட்டுடன் சொல்லுங்கிறாங்க. எண்ம விதி, ஒரு அணுவானது மற்றொரு அணுவிடம் அதன் இணைதிறன் கூடிய எலக்ட்ரான்களை இழந்தோ அல்லது பங்கீடு செய்தோ இணைதிறன் கூட்டில் எட்டு எலக்ட்ரான்களை பெற்றிருக்கும் விளைவு எலக்ட்ரான், அதாவது இந்த டைப்ல வரும். சரிங்களா? எலக்ட்ரான் விதி அது எண்ம விதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல எலக்ட்ரான் எவ்வளோ இருக்கு? எட்டு எலக்ட்ரான் கூடு அந்த இதுல இருக்கும்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அதான் இது. இது அப்படியே போட்டுக்கணும். இது எழுதி எண்ம விதினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இதை இந்த இதை அப்படியே கொடுத்துருங்க. Na gives Na plus E. அதாவது சோடியத்தின் அணு எண் பதினொன்று மற்றும் எலக்ட்ரான் அமைப்பு என்ன? டூ ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஒன்று. சரிங்களா? இங்க இருக்கு பாருங்க, ரெண்டு எட்டு ஒன்று இருக்கும் சோடியம்.
சோடியம் அதன் இணைதிறன் கூட்டிலிருந்து ஒரு எலக்ட்ரானை இழந்து நியான் அணுவின் எலக்ட்ரான் அமைப்பை ரெண்டு எட்டு பெறுகிறது. இதுல பார்த்தோம்னா ரெண்டு எட்டு ஒன்னு அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல ஒரு எலக்ட்ரானை இழந்து ரெண்டு எட்டு என்ற அமைப்பை பெறுகிறது. ஓகேவா? இது அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது பிணைப்பின் வகைகள் யாவை? அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு. பிணைப்பினுடைய வகைகள் அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு. அணுக்கள் நிலையான அமைப்பு பெற எலக்ட்ரான்களை இழக்கவோ அல்லது ஏற்கவோ செய்யலாம். எலக்ட்ரான்களை ஏற்கும் போது அவை எதிர்மின் அயனி, எலக்ட்ரான்களை இழக்கும் போது அது நேர்மின் அயனி. இந்த இடத்துல என்ன வரும்? இழக்கும் அப்படின்னு இருக்கு, பாத்துக்கோங்க. சரியா? கொஞ்சம் கொஸ்டின் பேப்பரே பிளரா தான் இருந்துச்சு. ஸோ இழக்கும் போது அவை நேர்மின் அயனி. சகப்பிணைப்பு, இரு அணுக்கள் சமமாக எலக்ட்ரான்களை பங்கீடு செய்து அவற்றிற்கிடையே உருவாகும் பிணைப்பு சகப்பிணைப்பு எனப்படுகிறது. இரு எலக்ட்ரான்கள் சமமாக எலக்ட்ரான் இரு அணுக்கள், சரிங்களா, இரண்டு அணுக்கள் வந்து சமமாக எலக்ட்ரான்களை பங்கீடு செய்து அவற்றிற்கிடையே உருவாகக்கூடிய பிணைப்பு தான் சகப்பிணைப்பு. ஈதல் பிணைப்புனா என்ன? சில சேர்மங்கள்ல சகப்பிணைப்பு உருவாக்க தேவையான இரு எலக்ட்ரான்களையும் பிணைப்பில் ஏற்படும் ஏதேனும் இரு அணு வழங்கி பிணைப்பை உருவாக்குகிறது. இது ஈதல். இன்னொன்னு ஈதல்னா என்னதுங்க கொடுக்குறோம், சரிங்களா, அது சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்றோம். அதாவது ஈதல் சகப்பிணைப்பு. சகப்பிணைப்பு எலக்ட்ரான் பின் பிணைப்பினுடைய வகைகள் அயனி பிணைப்பு, சகப்பிணைப்பு, ஈதல் பிணைப்பு. ஈதல் பிணைப்புனா என்ன, சகப்பிணைப்புனா என்ன, எல்லாம் பார்த்துக்கோங்க. ஈதல் பிணைப்புனா என்ன? சில சேர்மங்கள்ல சகப்பிணைப்பு உருவாக தேவையான இரண்டு எலக்ட்ரான்களையும் பிணைப்பில் ஏற்படும் ஏதேனும் ஒரு அணு வழங்கி பிணைப்பை என்ன பண்ணுதுங்க, உருவாக்குது. இதுதான் என்னன்னு சொல்றோம், ஈதல் பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு. ஓகே, தவறான கூற்றை கண்டறிந்து பார்த்துக்கோங்க கரெக்டா ஆன்சர். கொஸ்டின் பாருங்க, தவறான கூற்றை கண்டறிந்து அவற்றை சரி செய்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம தவறானது என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான விடையை நம்ம சரியா கொடுக்கணும். அயனி சேர்மங்கள் முனைவுற்ற கரைப்பான்களில் கரையும் அப்படிங்கிறாங்க. சகப்பிணைப்பு சேர்மங்கள் உருகிய நிலையிலும் கரைசல் நிலையிலும் மின்சாரத்தை கடத்தும் அப்படிங்கிறாங்க. ஸோ கூற்று இரண்டுமே இது ரெண்டுமே தவறா கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. அயனி சேர்மங்கள் முனையுள்ள கரைப்பான்களில் கரையும். இங்க என்ன கொடுத்திருக்காங்க, முனைவற்றன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம திருத்தி எழுதும் பொழுது முனையுள்ள கரைப்பான்களில் கரையும். அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா சகப்பிணைப்பு சேர்மங்கள் உருகிய நிலையிலும் கரைசல் நிலையிலும் மின்சாரத்தை கடத்தும்ங்கிறாங்க. ஆனா அயனி சேர்மங்கள் உருகிய நிலையிலும் கரைசல் நிலையிலும் மின்சாரத்தை கடத்தும். அயனி சேர்மங்கள் தான் அப்படி கடத்தக்கூடியது. சரியா? இதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கார்பன் டை ஆக்சைடு உருவாகிறதுனால வினையின் எலக்ட்ரான் அமைப்பை வரைக அப்படிங்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க எப்படி வந்து எலக்ட்ரான் அமைப்பு இருக்கும் கார்பன் டை ஆக்சைடு உருவாகிறதுனால. ஸோ நார்மலாக இருக்கும் பொழுது இந்த எலக்ட்ரான் அமைப்பு இந்த லெவல்ல இருக்கும். அதுவே இங்கே வந்து நம்ம இந்த இதுல இருந்து அந்த வினை மாறும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கொஸ்டின்ஸ் அவ்வளவுதான் இதோட. ஓகே குட்டீஸ், அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ரைட், ஓகேம்மா, thank you.